கலைஞரின் கனவு இல்லத்திற்கு பேரம் பேசி காசு வாங்குபவர்கள் இதைவிட பிச்சை எடுக்கலாம். அப்படி யாராவது பணம் கேட்டால் புகார் கொடுங்கள், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் கூறினார். எனது தொகுதிக்கு நான் எதுவும் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் எனக்கு கீழே உள்ள தலைவர், கவுன்சிலர் போன்றவர்களும் ஒத்துழைக்க வேண்டும். நான் மட்டும் யோகியனாக இருந்தால் போதாது. 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை வராதவர்கள் குறித்து பட்டியல் தயார் செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் வழங்கப்படும். சமஸ்கிருதம் செத்துப்போன மொழி, அது பேசவே முடியாது என ஆளுநர் ரவிக்கு தெரியாது என கலைஞரின் கனவு இல்லம் திட்ட ஆணை வழங்கும் காட்பாடியில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் துரைமுருகன் இவ்வாறு பேசினார்.
கால்வாய்கள்ல கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி கீழ்பவானி அணை அந்த கால்வாய்கள் நீர் கசிவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதனால எங்களை போய் சேரல.
அந்த கால்வாய்களைத்தான் சீர் செய்வதற்கு நாங்கள் சுமார் 900 கோடி ரூபாய் ஒதுக்கி பண்ணோம். ஆனால் அங்கே இருக்கிற விவசாயிகள் அதை சீர் பண்ணக்கூடாதுன்னு 2 வருஷமாக தகராறு. அவங்களை கெஞ்சி கூத்தாடி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அதாவது பழைய காலத்தை வச்ச மரங்கள் அதையெல்லாம் வேர் விட்டு அந்த கரையே பழந்து விட்டு, அதனால் மரங்களை எடுத்து விட்டு கீழே தரை போட்ட வேண்டும். தரை போட்டால் எனக்கு தண்ணி வராது, ஊறாது. சரி விட்டுரு, சைடில் போடணும், அதுவும் போடக்கூடாது. பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு.
காவிரி
நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு இருந்ததுங்களா? நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு இருந்ததா?
அது அரசாங்கத்தில் கேட்குறேன்.
காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் மத்திய அரசு செயல்படுத்த போறாங்க. அதில் மாநில அரசு எந்த அளவுக்கு அதில் ஈடுபாடு? காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம்
பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் அந்த காலத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த காலத்துல இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சார், வேலூர் மாவட்டத்தில் நிறைய பிரிட்ஜ் வந்து உங்க பீரியட்ல தான் வந்து வேலூர் மாவட்டத்தில் நிறைய பிரிட்ஜ் எல்லாம் வந்து உங்க பீரியட்ல தான் போட்டீங்க.
தென்பெண்ணை பாலாறு புதிய மதிப்பீடு, தென்பெண்ணை பாலாறு இணைப்புக்கு புதிய மதிப்பீடு.
இப்போ அந்த சித்தூர் பஸ் ஸ்டாண்டும் சில்க் மில்லுக்கும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொன்னீங்க. ஃபிளைஓவர் என்ன சார்?
சரி, பண்ண போகிறோம். நாளைக்கு வேலு வர்றாரு, அது கூட வச்சுக்கிறோம்.
அதே போல தென்பெண்ணை பாலாறு சாத்தியம் இருக்கா சார்? அத்திக்கடவு அவிநாசி முடிஞ்சிருச்சு. தென்பெண்ணை பாலாறு நம்மளுக்கு ஒரு நீண்ட ஆண்டுகள கோரிக்கை.
என்னுடைய லட்சியம் அது. அதுக்காக நான் அந்த 2 வருஷத்துல எப்படியாவது முயற்சி எடுக்கணும்.
ஆய்வு பணி முடிஞ்சு சார். தென்பெண்ணை பாலாறு ஆய்வு குழு ஒன்று போட்டிருந்தோம்.
அதெல்லாம் பண்ணிக்கிட்டு என்னத்துக்கு நோட்டி நோட்டி அது கேட்குறீங்க, கொடுங்க. அதுக்கு 10 பேர் ஒரு வருஷம்.
புதிய மதிப்பீடு போட சொல்லியிருக்காங்க.
சார், உங்களோட மேலான கவனத்திற்கு கடந்த வாரத்துல 2 நாள் பெஞ்ச மழைக்கு காட்பாடியில பல்வேறு பகுதிகள் வந்து தனித்தீவு போல காட்சி அளிச்சது. அதுக்கு பொதுமக்கள் ஒரு பரவலான குற்றச்சாட்டுனா சரியான கால்வாய் வசதி இல்லை, தூர்வாரல, அதனாலதான் இந்த மாதிரி தண்ணி தேங்குது. 2 நாள்ல ஒரு 100க்கும் மேற்பட்ட மக்கள் ரொம்ப கடுமையான பாதிப்பு.
எந்த தூர்வாரினாலும் எந்த கால்வாய் வெட்டினாலும் பொழிந்த மழை கீழே கொடுக்காது. அவ்வளோ மழை பெஞ்சா என்ன பண்ண முடியும்?
அதே போல சமஸ்கிருதம் வந்து அறிவியல் மொழியிலே ஆளுநர் சொல்லியிருக்காரு.
அது ஒரு
சக்தி வாய்ந்த மொழி, அறிவியல் மொழி அப்படின்றாரு.
எது? அதுக்கு அது it is a dead language, செத்து போன மொழி, அது பேசவே முடியாது, தெரியாது அவருக்கு.